இதே நாளில் ரெண்டாயிரத்தி பத்தில் முள்ளிவாய்க்கால் முடிவல்ல, எவ்விடத்தே யாம் வீழ்ந்தோம் என்று எண்ணினீர்களோ அந்த இடத்திலே யாம் எழுந்தோம் என்பதை காட்டுவதற்காகவே நாங்கள் நாம் தமிழர் என்கிற கட்சியை தொடங்கினோம். ஒவ்வொரு ஆண்டும் இதே நாளில் பேரெழுச்சியாக தமிழ் பேரின மக்கள் நாங்கள் கூடி இந்த இனப்படுகொலை இல்லை உயிர் நீத்த எம் இன உறவுகளுக்கு வணக்கம் செலுத்துகிற நாள் இது. இம்முறை அப்படி நடத்த முடியல. காரணம் அதற்கு அனுமதி தரலை. காரணம் வாக்கு எண்ணி முடிக்கிற வரை அனுமதி இல்லை மறுத்துட்டதுனால அதை நாங்கள் அப்படி வழக்கம் போல் செய்ய முடியல. அதில் அதே உணர்வு, அதே வலி சுமந்து நிற்கிற பிள்ளைகள் கே என் தம்பி முத்துக்குமாரினுடைய மூச்சுக்காற்றை சுவாசித்து நிற்கிற பிள்ளைகள் நாங்கள். அவன் என்ன கனவுக்காக தன் உயிரை ஈந்தானோ அதே நோக்கத்தை சுமந்து நிற்கிற பிள்ளைகள் நாம் தமிழர் பிள்ளைகள். இந்நாளில் லட்சக்கணக்காக உயிர் நீத்த எம் இன சொந்தங்களுக்கு எங்களுடைய கண்ணீர் வணக்கத்தை செலுத்துகிறோம். போராடி உயிர் நீத்த எமது மாவீரர்களுக்கு நாங்கள் வீர வணக்கத்தை செலுத்துகிறோம்.